காஞ்சிபுரத்தில் சமூக விரோதிகள் அட்டகாசம். நகரின் நுழைவாயிற் கம்பங்களில் இருந்த LED லைட்டுகள் திருட்டு. கோவில் நகரமான காஞ்சிபுரம் நகரில் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் திருக்கோவில்களுக்கும் பட்டு சேலை வாங்குவதற்காகவும் வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் மத்திய அரசு காஞ்சிபுரம் நகரத்தை பாரம்பரிய நகரமாகவும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் காஞ்சிபுரத்தின் நுழைவாயிலான பொன்னேரி கரையிலிருந்து காஞ்சிபுரம் நகருக்குள் வரும் நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள 50க்கும் மேற்பட்ட நவீன கம்பங்களில் உள்ள நூற்றுக்கணக்கான LED லைட்டுகளில் பெரும்பாலான இடங்களில் LED லைட்டுகளே இன்றி திருடப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோனேரிக்குப்பம் பஞ்சாயத்தின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் வரும் இந்த மின்கம்பங்களில் பொருத்தப்பட்டிருந்த LED லைட்டுகள் பாதி திருடப்பட்டிருப்பதனால் மின்விளக்குகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எரிந்து வருகிறது. இதனால் காஞ்சிபுரம் நகரின் முகப்பு பகுதியே இருள் சூழ்ந்து காணப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து அனைத்து மின்விளக்குகளையும் பொருத்தி ஒளிரூட்ட வழிவகுத்திட சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.